வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, நாம் இந்த மாதா மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் பிரபஞ்சங்களின் துணையுடனும் நவக்கோள்களின் ஆசையுடனும் தேடல்கள் பகுதியில் நாம் இருநூற்றி நாற்பத்தி மூ மூன்று மூலமாக தேடல்கள் தொடர்கின்றன. கடந்த பதிவுகளில் விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவப்படி விருச்சிக ராசியும் அதில் இடம்பெற்ற நட்சத்திரங்கள் சந்திரன் மூலமாக மீனராசியில் இடம்பெறும் நட்சத்திரங்கள் குருவினுடைய நட்சத்திரம் புரட்டாதி ஒரு பாதமும், சனியினுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி, புதனுடைய நட்சத்திரம் ரேவதி. ரேவதியின் பிறந்தவர்கள் திசை தசா பத் பதினேழு ஆண்டுகள் புதன் திசை. உத்திரட்டாதி நட்சத்திரம் முழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய சனி திசை பத்தொன்பது ஆண்டுகள் மற்றும் புரட்டாதி நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் மட்டும் அவருடைய தசாபுத்தி நான்கு ஆண்டுகள் மட்டும் நடைபெறும். எனவே இந்த மீனராசியில் இடம்பெற்ற நட்சத்திரங்களுடைய பலன்களை நாம் பார்க்கும் பொழுது குரு குரு அந்த இடத்தில் மீனராசியில் ஆட்சி, புரட்டாதி குருவினுடைய நட்சத்திரம் ஆகும். எனவே புரட்டாதி நட்சத்திரம் குருவில் பிறந்தவர்களுக்கு நான்கு ஆண்டுகள் குரு திசையும், அடுத்து சனி திசையும், புதன் திசை, அடுத்து கேது சுக்கிரன் இருபது ஆண்டுகள், சூரியன் ஆறு ஆண்டுகளும், சந்திரன் பத்து ஆண்டுகளும் செவ்வாய் திசை தொடர்ந்து நடைபெறும். கடைசியாக ராகு திசை நடைபெறுவதற்கு அவர்களுடைய லக்கண ரீதியாக ஆயுள் பாவகத்தை கொண்டு முடிவு செய்யப்படும். இந்த வகையில் புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய குரு அந்த மீனத்தில் ஆட்சி பெறுவதால் அவருடைய திசை அந்த பலன்களை எடுக்கும் பொழுது நட்சத்திர அதிபதியும் ராசி அதிபதியும் என எடுக்கும் பொழுது குரு புரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம், அந்த ராசியும் குருவுடைய நட்சத்திரம். எனவே நட்சத்திர அதிபதியும் உடைய ராசி அதிபதியும் ஒரே அதிபதியாக வருவதால் அவருடைய குரு திசை நான்கு ஆண்டுகள் சிறப்பான பலன்களை நடைபெறும். அடுத்த அடுத்தபடியாக சனியினுடைய திசை வரும் பொழுது குருவிற்கு சனி சமமாக ஆகவே அந்த சனியாகப்பட்டவர் நீச்சம், அதாவது மகர ராசியில் நீச்சமும், அடுத்து கும்பராசியில் சனி ஆட்சியும் பெறுகிறார், குரு சமம் பெறுகிறார்.
மகர ராசியில் குரு நீச்சமடைகிறார். ஆகவே ராசிக்கு எடுத்துக்கொண்டால் பதினொன்று பன்னெண்டு உடைய சனி லாபாதிபதியும் அங்கே நீச்சமடைகிறார். பன்னெண்டாம் இடம் நஷ்டம் விரயம் ஸ்தானத்தின் இடத்தில் அவர் சனி ஆட்சி பெற்ற போதிலும் அவர் விரய ஸ்தானத்தின் அதிபதி. எனவே சனி சிறப்பான பலன்களை நீச்சம் பெறுவதால் சிறப்பான பலன்களையும் அடுத்தபடியாக விரயஸ்தானத்தில் இருப்பதால் அவரும் ஆட்சி பெற்றிருந்த போதிலும் சிறப்பான பலன்களை அளிப்பது சந்தேகமே. எனவே அதற்கு அடுத்தபடியாக புதன் புதன் ஆகப்பட்டவர் குருவிற்கு கன்னியில் நட்பாகவும் மிதுனத்தில் பகையாகவும் வருகிறார். ஆகவே அவருடைய திசை புதன் திசை பதினேழு ஆண்டுகளில் பாதி காலம் நன்மையான பலன்களும் பாதி காலங்கள் பகை பெறும் பாதி காலம் தீமையான பலன்களுமே கண்டிப்பாக கொடுப்பார். அதாவது நான்காம் மீனத்துக்கு நான்காம் இடமான அதனுடைய பலன்களை ப குரு பகை பெறுவதால் அவர்கள் பாதி ஆண்டுகள் தசையில் அவர்களுடைய பலன்கள் மிகவும் சுபிப்பமாக சிறப்பாக இருக்காது. மற்றபடி பாதி ஆண்டுகள் சிறப்பாக இருக்கும். அதற்கு அடுத்து கேது கேது பொறுத்தவரை மீனத்துக்கு நட்பு நாள் கேது திசை ஏழு ஆண்டுகள் நன்மையை அளிக்கும். அதற்கு அடுத்தபடியாக சுக்கிரன் சுக்கிரன் திசை இருபது ஆண்டுகள். சுக்கிரன் குருவை பொறுத்தவரையிலும் பகை. சுக்கிரனுடைய இடங்களிலும் குரு பகை. இரண்டு இடங்களிலுமே குரு பகையினால் இருபது ஆண்டுகள் இந்த ராசிக்கு அவர் சுக்கிரன் நன்மையான பலன்கள் அளிப்பாரா? மீனத்தில் அனைத்து கிரகங்களும் பகை எந்த கிரகமும் இல்லாமல் இருந்த போதிலும் சுக்கிரன் குருவுக்கு பகையாக இருப்பதால் கண்டிப்பாக அவர் அவ்வாறு வழங்கினாலும் பாதி ஆண்டுகள், அதாவது பாதி ஆண்டுகள் நன்மையும் பாதி ஆண்டுகள் தீமையுமே அளிப்பார். அந்த வகையில் அதற்கு அடுத்தபடியாக சூரிய திசை. சூரியனை பொறுத்தவரையிலும் குருவிற்கு நட்பு. எனவே அவர் அவருடைய திசாகாலங்களில் நன்மையை அளிப்பார். அதற்கு அடுத்தபடியாக சந்திரன். சந்திரன் குருவிற்கு நட்பாக இருந்த போதிலும் அவர் நல்ல பலன்களையே அளிப்பார். எனவே அவர் ஐந்தாம் இடத்தும் சூரியன் ஆறாம் இடத்தும் பலன்களை சிறப்பாகவே நடத்துவார். அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய் திசை செவ்வாய் திசை குருவை பொறுத்தவரையிலும் நட்பு. அதனால் அவருடைய திசையிலும் நன்மையான பலன்களையே அளிக்க கடமைப்பட்டவர் ஆவார். எனவே இந்த தசாபுத்தி பலன்கள் நன்மையாக நடைபெறும். அடுத்தபடியாக ராகு ராகு திசையும் நன்மையான பலன்களையே அளிக்கும். தொடர்ந்து வரக்கூடிய திசைகளில் சிறந்த திசைகள் என எடுத்துக்கொண்டால் வரிசையாக விசாகத்தை தவிர மற்ற திசைகள் அனைத்துமே நன்மையை அளிக்கக்கூடிய திசைகளாக இருக்கிறது. எனவே இந்த பதிவு தொடர்ந்து அடுத்த பதிவில் நாம் உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசியினுடைய நபர்களின் பலன்களை அடுத்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்ப்போம். எனவே தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் அனைத்து யூடியூப் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட அபிமானிகள், இருபதாம் நூற்றாண்டு இன்றைய இளைஞர்கள் ஆர்வமுடன் ஜோதிட கலையை அடியெடுத்து வைப்பும் அனைவரும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளும் தெரியப்படுத்திக் கொண்டு பட்டறிவுக்குப்பட்ட சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு விழிப்புணர்ச்சிக்கான பதிவு. யாம் பெற்ற இன்பம் எவ்வகையம் பெறவும் யாம் பெற்ற துயரங்களை வையகத்தில் உள்ள ஜோதிட அபிமானிகள் பெறக்கூடாது என்ற நோக்கத்துடன் என்னால் முடிந்த ஒரு விழிப்புணர்ச்சி பதிவாக நான் வெளியிட்டு கொண்டு உள்ளேன். எனவே இதனை பார்க்கும் பாக்கியமுள்ள நபர்கள் விழிப்புணர்வு பெற்று பயனடைய எல்லாம் வல்ல நவ வேண்டி, கற்றது கைமண் அளவு, கல்லாத உலகளவு. இந்த ஜோதிட கலையை கற்றுக்கொள்ள ஒரு பிறவி போதாது. அவ்வளவு பரந்து விரிந்து கடல் ஆழம் போல் உள்ள நூல்களாகும். அனைத்து நூல்களையும் கற்று இதனுடைய வணிக ரீதியாக வியாபார நோக்கத்தில் சில தப்பும் தவறுமாக ஜோதிடத்தினுடைய அருமையை அதனால் சில சிரமங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் உள்ளன. எனவே இந்த ஜோதிடத்தினுடைய பலன்களை மணிமந்திரம் ஊடகம் இவ்வாறு தான் வழங்க வேண்டும் என்ற முன்னோர்களுடைய உடைய வழிகாட்டுதல் படி எம்மால் முடிஞ்ச ஒரு வழிகாட்டியாகவும் விழிப்புணர்ச்சிக்காகவும் இந்த பதிவை தொடர்ந்து வழங்கி கொண்டுள்ளேன். பயனடையவும். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.